இந்த மீடியாலு ரேடியாலுன்னு சொல்லிட்டு இந்த தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் ஒருத்தர் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க செந்தில். படம் குறிப்பிட்ட தேதியில வெளிவராததுக்கு காரணமாக இருக்கிறது மத்திய அரசாங்கத்தை ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவும் விஜயும் தான் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ஆனால் இந்த சென்சார் போர்டுடைய நகர்வுகள்லாம் இருக்குல்ல, அது பாஜக ஆர்எஸ்எஸோட நகர்வு மாதிரி இல்லை, திமுகவுடைய கேம் மாதிரி தெரியுது. விஜய் நடிச்சிருக்காரு, கடைசி படம் எவ்வளோ ஹைப் ஏறுது. ஹைப் ஏறி இருக்கிற படத்தை தேர்தல் வரையும் வெளியிடாம செஞ்சா யாருக்கு லாபம்? தமிழ்நாட்டு மக்களுக்கு இது நல்லா புரியும். இந்த மீடியாலு ரேடியாலுன்னு சொல்லிட்டு இந்த தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் ஒருத்தர் உட்காந்து பேசிட்டு இருப்பார்ல செந்தில்வேல், அவர் ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகிறத தள்ளி போகிறத பற்றி ஒரு விவாதத்தில் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா,
அப்ப என்ன பண்ணணும்? இப்ப படத்தை எப்படியாவது வந்து ஒரு பரபரப்பாக்கணும்.
ம்.
என்ன செய்யலாம்? நான் வந்து எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறேன்.
ம்.
நீங்க வந்து அதை வச்சு இப்போ எல்லாம் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு விவாதம்.
அந்த மீடியாலு ரேடியால யார் பேச அனுப்பிச்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். பேரை குறிப்பிடலாம் அவர் கொஞ்சம் வலியாக இருக்கும்ல, யாருன்னு சொல்லணும்ல. அதனால திமுகவுடைய கொத்தடிமை செந்தில்வேல் இருக்கார்ல, அவர் இப்படி பேசியிருக்காரு. பாஜகவும் விஜயும் சேர்ந்து இந்த படம் வெளிவராமல் இருக்கிறதுக்கு பிரச்சனை பண்ணி அதை பெரிய அளவில் கொண்டு போய் ரீச் ஆக்குறதுக்கு வேலை செய்கிறாங்க. அதனால இந்த படம் குறிப்பிட்ட தேதியில் வெளிவராததுக்கு காரணமாக இருக்கிறது மத்திய அரசாங்கத்தை ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவும் விஜயும் தான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஜனநாயகன் படம் ஒரு படத்தோட ரீமேக் அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் போய் அந்த படத்தை பார்த்தாங்க. பார்த்த உடனே படம் இவ்வளோதானா அப்படின்னு நினச்சிட்டாங்க. அதனால அந்த படத்தை ஹைப் ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக பாஜகவும் விஜயும் சேர்ந்து இந்த படத்தை பிரச்சனையை உண்டு பண்ணி பேசு பொருளாக்குறாங்க அப்படின்னு பேசுகிறாரு. திமுக அடிமை திரு செந்தில்வேல் அவர்களே, அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்க தானே? அந்த படத்தோட ரீமேக்னு தெரிஞ்சதும் பார்த்ததும் உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு அல்லு விட்டுருக்குமே. ஏன்னா அந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் படம், ஏப்பசப்பையான படம்லாம் இல்லை. அந்த படத்தை ஹெச் வினோத்னு ஒரு மிக திறமையான டைரக்டரை வச்சு கூடுதல் பொருட்செலவில் தமிழ்நாட்டுடைய தளபதி, சினிமா துறையில் உச்சத்தில் இருக்கக்கூடிய விஜய் அவர்களை வச்சு எடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த படம் என்ன போடு போடும். கேட்டி வச்சிருக்கிற மூளை எடுத்து மாட்டி வச்சு பாருங்க, தெரியும். அப்போ பயம் யாருக்கு வந்திருக்கும்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இந்த படம் இந்த படத்தோட ரீமேக்னு தெரியுது, அந்த படத்தை போய் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு கொஞ்சமாக பயம் வருது. கூடுதலாக அதை ஹெச் வினோத் இறக்கி இயக்கியிருக்காரு, விஜய் நடிச்சிருக்காரு, கடைசி படம் எவ்வளோ ஹைப் ஏறுது. ஹைப் ஏறி இருக்கிற படத்தை தேர்தல் வரையும் வெளியிடாமல் செஞ்சால் யாருக்கு லாபம்? யோசனை பண்ணுங்க. இப்போ சொல்லுங்க, இந்த படம் வெளிவராதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு பார்ப்போம். உங்க அறிவுக்கு தெரியுதா இல்லையா? அப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய அரசியல் எதிரியும் கொள்கை எதிரியும் ஒன்று சேர்ந்து இந்த படம் வெளியில வந்தா இது கூடுதலா தமிழக வெற்றி கழகத்துக்கு பலம் சேர்க்கிறதா மாறி போயிடும் அப்படின்னு ஏதோ சதி பண்றீங்க, அப்படித்தானே? நீங்களே அந்த ஹைப்பை சொல்றீங்க பாருங்களேன்.
கடைசி திரைப்படம், தேர்தலுக்கு முன்பாக வரக்கூடிய ஒரு திரைப்படம், அதுக்கு ஒரு ஹைப் ஏத்தணும்.
ஓகே. ம்.
சொல்லிட்டீங்களா? கடைசி திரைப்படம், தேர்தலுக்கு முன்னாடி வரக்கூடிய திரைப்படம், இது எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டுடும்.
போட்டியாக வர படத்தை மட்டும் இல்லை, போட்டியாக வர கட்சியையும் அப்படின்னு பயம் வந்த ரெண்டு பேரும் களத்தில் இறங்கி சம்பவம் செய்கிறீங்க அப்படின்னு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். தமிழ்நாட்டு மக்களுக்கு இது நல்லா புரியும். அதனால தான் உங்களை மாதிரியான மீடியாவில் ரேடியோவில் விட்டு திமுக குரூப்பு பாடம் எடுக்க சொல்லுது. இந்த மாதிரி ஏட்டிக்கு போட்டியான வார்த்தையெல்லாம் அள்ளி போட்டு உங்களெல்லாம் அம்பலப்படுத்தி ரொம்ப நாளாச்சு. நீங்கள்லாம் இந்த மீடியாவில் ரேடியோலன்னு வந்தாலும் நீங்கள் திமுக கொத்தடுமை அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். படத்தை பற்றி ஒரு வாரம் பேச வச்சு எப்படியாவது பரபரப்பாக்கிடணும், ஹைப்பை ஏற்றிடணும் அப்படின்னு கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட இல்லாமல் பேசுறீங்கல்ல. படம் எப்போ வரும் எப்போ வரும்னு ஆல்ரெடி பரபரப்பாக தான் இருக்கு, சரிங்களா? தமிழ்நாடே ஹைப்பு, ஏன் இந்தியாவே ஹைப்பு, உலகமே ஹைப் ஏறி போய் தான் இருக்கு ஜனநாயகன் படத்துடைய வரவுக்காக காத்துக்கிட்டு. உங்களுக்கு இதெல்லாம் தெரியும், தெரியலன்னா சொல்லி புரிய வைக்கலாம். நீங்கள் இதை எப்படி கம்மி பண்ணலாம், இதை எப்படி அடித்து நொறுக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு வேலையை செய்கிறீங்க கூலிக்கு. ஆனால் அதை செய்ய முடியல, தெரியுதா உங்களுக்கு? தமிழக வெற்றி கழகத்துடைய சிடிஆர் நிர்மல்குமார் யாரோ தடுப்பது யாரோ அப்படின்னு போஸ்ட் போட்டாங்க, யாருன்னு சொல்லி போட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்கல்ல. அவங்களுடைய நாகரிகம் அது. திமுக பாஜகவோட கூட்டு களவாணித்தனத்தினால தான் இது தள்ளி போகுது அப்படின்னு அம்பலமாக பேசாமல் நாகரிகமாக அதை அணுகுறாங்க. புரியுதா உங்களுக்கு? ஒன்றிய ஒன்றிய அரசுன்னு சொல்லலை, ஒன்றிய அரசுன்னு சொல்லலை, ஒன்றிய அரசுன்னு பேசக்கூடாதுன்னு பாஜக சொல்லி கொடுத்துச்சு, இப்படிலாம் உருட்டுறீங்கல்ல. ஏங்க தமிழ்நாட்டுக்கு இல்லைங்க, எல்லாருக்குமே தெரியும் சென்சார் போர்டு ஒன்றிய அரசாங்கத்தோடது தான். ஆனால் ஒன்றிய அரசாங்கத்தை செய்யுமா? நீங்கள் தானே சொன்னீங்க பிஜேபி இறக்கி விட்டுருக்கு விஜயை அப்படின்னு. விஜயோடைய படத்துக்கு உண்மையிலே பிரச்சனை வர்றது அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி அது சாதகமான விஷயமெல்லாம் கிடையாது. படம் ஓடுனா ஓடுது, ஓடாட்டி போகுதுங்க, அது தயாரிப்பாளரோட பிரச்சனை, சரிங்களா? படத்தை ஒட்டி அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள்லாம் இருக்குது. இதுலேயே பிரச்சனையை கொடுத்து இவங்களை மூழ்கடிச்சுக்கிட்டு தான் இவங்க எப்போ அரசியல் வேலையை செய்கிறது? அரசியல் வேலைக்காக தானே விஜய் இறக்கி விட்டுருக்கதா நீங்கள் கதை கட்டுறீங்க. அரசியல் வேலைக்காக விஜய் இறக்கி விட்டுருக்காங்க அப்படின்னா எதுக்கு ஜனநாயகன் படத்துக்கு இழுக்கடிச்சு ஜனநாயகன் படத்தில் தமிழ் தமிழக வெற்றி கழகத்துடைய ஆட்களை முடக்கணும்? அவங்க அரசியல் வேலையை செஞ்சுட்டு போகலாம்ல. நல்லா யோசிச்சிங்கன்னா புரியும் இதெல்லாம். ஜனநாயகன் படம் வெளியாகிறது மூலமா ஒரு அரசியல் அறுவடை இருக்கு, ஒரு அரசியல் களம் இருக்கு. அப்ப இவங்களை இதில் முடக்கிறது மூலமா அவங்களை இயங்காம அரசியல் பலனடையாம தடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ரெண்டு பேருக்கும் இருக்கு. இதை ஒத்துங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை எதிரியான பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய அரசியல் எதிரியான திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் விஜயுடைய அரசியல் பயணமும் அரசியல் செயல்பாடும் ஜனநாயகனுடைய வெளியீடும் உங்களுக்கு சிக்கலா இடைஞ்சலா இருக்கு. அதனால இதை தடுக்கவும் தள்ளி போடவும் தேர்தல் வரையும் இந்த படம் வெளிவராமல் இருந்து இதுக்குள்ளேயே இவங்க சுத்திக்கிட்டு இருந்தா நீங்க தேர்தல் கேம் ஆடி போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. நடக்காது. இந்த சென்சார் போர்டு போடுற டிராமாவே புது விதமா இருக்கு. இந்த வழக்கமான ஒரு பாணி இருக்குல்ல, ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட பாணி, அந்த பாணியில போலங்க, சரிங்களா? அது வழக்கமாக அந்த சிபிஐ சிபிஐல நீங்க சொல்றீங்கல்ல, சிபிஐ இழுத்து பிடிக்குது அப்படின்னா உண்மையிலேயே இழுத்து பிடிக்க முயற்சி பண்ணலாம். ஏன்னா அது ஒரு பெரிய அதிகாரம் படைச்ச அமைப்பு, அதை வச்சு தவெகவை மிரட்டி தன்னுடைய வளையத்துக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்ணலாம். அதுக்கெல்லாம் வளைஞ்சு கொடுக்குற ஆளுங்க இல்லைங்க அவங்க. ஆனால் இந்த சென்சார் போர்டுடைய நகர்வுகள்லாம் இருக்குல்ல, அது பாஜக ஆர்எஸ்எஸோட நகர்வு மாதிரி இல்லை, திமுகவுடைய கேம் மாதிரி தெரியுது.
ஒரு அறிவிக்கப்பட்ட சர்டிஃபிகேட்டில் முறையற்ற தன்மைகளை பயன்படுத்தி அதில் ஒரு அப்ஜெக்ஷனை உருவாக்கி அதை தள்ளி போட செய்கிறது. அதை இன்னொரு வேற ஒரு குழு பார்க்கும், அந்த குழு திரும்ப அதில் யாராவது ஒருத்தங்க அப்ஜெக்ஷன் தெரிவிச்சா இன்னொரு குழு பார்க்கும். இப்படி இந்த படத்தை தேர்தல் முடிகிற வரையும் தள்ளிட்டு போயிடலாம் அப்படின்னு நீங்கள் ஐடியா கொடுத்துருக்கீங்க. யார் நீங்கன்னா திமுக கும்பல் பாஜக கும்பலுக்கு ஐடியா கொடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கேமை ஆடுற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்களுடைய இந்த அயோக்கியத்தனமான கேமை கண்டிப்பாக எதிர்கொண்டு படமும் வெளியில் வரும். தேர்தல் களத்தில் தமிழக வெற்றி கழகம் வலிமையாக களமாடும் திமுகவுக்கு எதிராக. அது திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக தான் இருக்கும். அதை உங்களை மாதிரியான சில்லறைகளால் சரி செஞ்சிட முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு.